சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இந்த பாராளுமன்ற அமர்வுகளில் என்னென்ன விஷயங்கள் இடம்பெற்றது அப்படின்ற சம்பந்தமாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து பொதுமக்களிடம் வேண்டுகோளாக விடுத்திருக்கிறார். இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வந்தவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் தோழன் ரதன். பாராளுமன்றத்தில் இன்று அமர்வுகள் ஆரம்பமாகி இருக்கின்றன. இந்த மாதத்துக்கான அமர்வுகள் ரெண்டாவது வாரமாக இந்த அமர்வுகளில் வந்து ஒவ்வொருவரும் தங்கள் தங்களுடைய கருத்துக்கள் நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமான பிரச்சனைகள் பாராளுமன்றத்தில் முன்மொழிய முன்வைக்கப்பட்டன. அது மட்டுமில்லாமல் பாரா பாராளுமன்றத்தில் வந்து எம்பி ஸ்ரீதரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய நிறைய கோயில்கள் காணாமல் போயிருக்கின்றன. அதே மாதிரி கிறிஸ்தவ தேவாலயங்கள் காணாமல் போய் போயிருக்கின்றன. ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு பிற்பட்ட கால பகுதிகளில் இந்த விஷயங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது தையிட்டி விகாரையை வந்து அழித்து அழிப்பதில் வந்து என்ன ப பிழை இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே பேசப்பட்டது. ஆனால் இதில் இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இன்னும் இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது தையிட்டி விகாரை சம்பந்தமாக நேற்று கிட்டத்தட்ட முப்பது பேருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு போடப்பட்டிருந்தது. இந்த வழக்கு சம்பந்தமாகவும் இன்றது பாராளுமன்றத்தில் ஸ்ரீதர் அவர்கள் பேசியிருந்தார். ஸ்ரீதர் அவர்கள் சொல்கின்ற பொழுது தனக்கு மல்லகம் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு அப்படின்னு சொல்லி அழைப்பாணை எதுவுமே வரவில்லை. ஆனால் இன்னும் வழக்குக்கு போனவர்கள் சொல்கின்ற பொழுதுதான் தெரியும் அங்கே வந்து தனக்கும் தன் மீதும் வந்து வழக்கு போடப்பட்டிருக்கிறது அப்படின்ற விஷயத்தையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இது அரசாங்கத்துக்கு ஒரு நீதி அல்ல சிங்களவர்களுக்கு ஒரு நீதி, தமிழர்களுக்கு ஒரு நீதி வழங்கப்படுகிறது அப்படின்ற விஷயத்தை குறிப்பாக சுட்டிக்காட்டியிருந்தார் ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள். இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களை வந்து கடத்தொழில் அமைச்சர் வந்து தாக்கி பேசிய விஷயம் வந்து காணக்கூடியதாக இருந்தது. அண்மை காலங்களாக கடத்தொழில் அமைச்சர் வந்து தமிழ் அரசு கட்சிகள், அது வந்து கஜேந்திரகுமார் எம்பி கஜேந்திரகுமார் அவர்களுடைய கட்சியாக இருக்கலாம், தமிழரசு கட்சியாக இருக்கலாம், அல்லது தமிழ் பா பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது வந்து ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தவிர்த்து மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், மற்ற பாராளும மற்ற கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை தாக்கி பேசுகின்ற விஷயங்கள் தொடர்ச்சியாக காணப்படுறது. குறிப்பாக ஒரு சில காலங்களில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் தாக்கி பேசினார். ஆனால் அண்மை காலங்களாக இந்த தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கின்ற தமிழ் க தமிழரசு கட்சியாக இருக்கலாம், அல்லது வந்து கஜேந்திரகுமார் அவர்களுடைய கட்சியாக இருக்கலாம், அல்லது வேறு பா பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், இவர்களை ச குற்றம் சாடுகின்ற விஷயம் அல்லது வந்து மத்திய மலைநாட்டினுடைய அரசியல் பிரதிநிதியாக இருக்கின்ற ஜீவன் தொண்டமான், இப்படி தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைச்சர் ஒவ்வொருவரோடும் பிரச்சனை ஒவ்வொருவரையும் பிரச்சனைகளை வம்பு இழுக்கின்ற மாதிரியான கருத்துக்களை சொல்கிறது வந்து காணக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய இந்த பாராளுமன்ற அமர்வில் வந்து கௌரவ பாராள கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களை வந்து வம்பிழுத்திருந்தார் அமைச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது வந்து குறிப்பாக அமைச்சர் அவர்கள் சொன்ன விஷயம் என்னென்னு சொன்னால், ஸ்ரீதரன் அவர்களே உங்களை வந்து உங்களுடைய கட்சியினுடைய இன்னொரு அரசியல் பிரதிநிதி என்று சொல்லப்படுகின்ற செயலாளர் சுமந்திரன் அவர்கள் உங்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அல்லது உங்களை வந்து சிறைக்கு தள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை வந்து சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்ற பாராளுமன்றம் இல்லாமல் உங்கள் நீங்கள் வந்து அவரிடமிருந்து பாதுகாப்பாக இருங்கள் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிக்கொண்டு, இது மட்டும் இல்லாமல் அந்த என்ன மதுசா மதுபான சாலைகள் வச்சிருப்பது மட்டுமில்லாமல் ஃபுட் சிட்டி வச்சிருப்பது மட்டுமில்லாமல் பல்வேறுபட்ட சொத்துக்கள் குவிப்புகள் வழக்குகள் சம்பந்தமான பல சொத்து குவிப்புகள் சம்பந்தமாக அந்த விஷயங்களையும் வந்து சாடை மாடையாக அமைச்சர் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் பேசியிருந்ததை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது அமைச்சர் இந்த விஷயங்களை சொல்கின்ற பொழுது உடனடியாக எழுந்து தனக்கு வந்து சிறப்பு தன்னுடைய சிறப்புரிமை மீறல் தன்னுடைய பெயரை பயன்படுத்தி பேசுகிறார் அப்படின்னு சொல்லி பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு கருத்துக்களை சொன்ன பொழுது வந்து இருவருக்கும் இடையிலே வந்து தர்க்கமான கருத்து முரண்பாடுகள் இடம்பெற்ற விஷயங்களும் வந்து நாங்கள் பா இன்றைய பாராளுமன்ற அமர்வுகளில் காணக்கூடியதாக இருந்தது. இந்த இன்றைய பாராளுமன்ற அமர்வில் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கான பேசுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் வந்து பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து பேசியிருந்தார் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. அதாவது தமிழர்களுக்கும் தமிழரில் எதிர்கட்சிக்கு ஒரு நீதி, ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி என அந்த பேசுகின்ற நேரங்கள் வழங்கப்பட்ட விடயங்கள் சம்பந்தமாக பேசப்பட்ட இது சம்பந்தமாக சபாநாயகர் தாங்கள் இது சம்பந்தமாக கருத்தில் எடுப்பதாக மாதிரியான கருத்துக்களையும் வந்து சொல்லியிருந்தார். இந்த விஷயங்கள்தான் இன்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற விஷயங்களாக இருக்கின்றன. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது டாக்டர் ராம் டாக்டரும் பாராளுமன்ற உறுப்பினருமாக இருக்கின்ற அர்ச்சுனா அவர்கள் வந்து பொது வழியில் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். நான் வந்து எப்படி பாராளுமன்றத்தில் செயற்பட வேண்டும் அல்லது என்ன விஷயம் சம்பந்தமாக பேச வேண்டும், மக்களினுடைய பிரச்சனை சம்பந்தமாக பேசுகிறதா அல்லது வந்து தமிழ் தேசியம் சம்பந்தமாக பேசுவதா, எதனை வந்து நான் பேச வேண்டும் அப்படின்ற விஷயத்தை வந்து பொதுமக்களிடம் வந்து கேள்விக்காக கேட்டுக்கொண்டு ஒரு விஷயத்தை வந்து சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்று தொடர்ச்சியாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மீது முன்வைக்கப்படுகின்ற ஒரு வீணான பழிச்சொல் அல்ல வீணான தேவையற்ற வார்த்தை பிரயோகம் அப்படின்னு சொல்லி சொன்னால், யார் ராஜபக்ச குடும்பங்களோடு சேர்ந்து நிற்கிற மாதிரியான புகைப்படங்கள் அல்லது வந்து அவ்வாறான புகைப்படங்களை வந்து ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அஹ், ப அண்மை காலங்களாக தொடர்ச்சியாக சமூக ஊடகங்களில் பரப்பி கொண்டு வருகின்ற விஷயங்கள் வந்து நாங்கள் காணக்கூடிய இருக்கிறது. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள், நீங்கள் எவருமே தேவையில்லாமல் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புகைப்படங்களை எடுத்து நீங்கள் எடிட் பண்ணி போட்டு தேவையில்லாமல் அஹ், கதைகளை வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம், அதனால் நானே வந்து அவருக்கு பக்கத்தில் இருந்து புகைப்படத்தை எடுத்து போடுகிறேன் அப்படின்னு சொல்லி அவரோட என்ன விஷயத்தை பேசினேன் அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ச தன்னுடைய வலையொலியில் பகிர்ந்திருந்தார். அதாவது அண்மையில் வந்து இந்தியா ஊடகம் ஒன்றுக்கு வந்து அஹ், நாமல் ராஜபக்ச அவர்கள் கொடுத்த நே பேட்டி ஒன்றில் வந்து சொல்லியிருந்தார், அஹ், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அஹ், தமிழீழ போராட்டக்காரர்களை தீவிரமாக ஆதரிக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் நான் வந்து அவரோடு இன்று வரை நான் நட்பு பாராட்டி கொண்டிருக்கின்றேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அந்த விஷயம் சம்பந்தமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அஹ், நாமல் ராஜபக்சவிட நீங்கள் அப்படி ஒரு கருத்தை சொல்லியிருந்தீங்க, நீங்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்ன பொழுது, என்னுடைய மக்களுக்கு நான் வந்து உண்மையாக இருக்கிறேன், அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய மக்களுக்கு உண்மையாக இருந்து கொண்டாலும் என்னோட வந்து நீங்கள் சரா ஒரு சராசரி மனிதராக பழகி கொண்டிருக்கிறீங்க, சராசரி பாராளுமன்ற உறுப்பினர்களாக பழகி கொண்டிருக்கிறீங்க, அதன் அடிப்படையில் சொல்லப்பட்டதாக அந்த விஷயத்தை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பொது வழியில் வந்து சொல்லியிருந்தார். இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது அஹ், தொடர்ச்சியாக வந்து எல்லாரோடையுமே ம- முட்டு முட்டு கொடுத்து கொண்டு சண்டை போட்டுக்கொண்டு யாரோடுமே அஹ், சண்டை போட்டு ச- சண்டையோடு பாராளுமன்றத்தில் ப- ப- பழக முடியாது, எல்லாரோடையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா நட்பு ரீதியாக பழக வேண்டிய கடப்பாடு இருக்குது. அதுக்கு உதாரணமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். இந்த என்னுடைய வடபகுதியில் இருக்கின்ற அஹ், கள்ளு தவறணைகள் வைப்பதற்கான ஒரு பெர்மிட் எடுப்பதாக இருந்தால் அதுக்கு ஒவ்வொரு அஹ், ஒரு ஆரம்ப கால கட்டத்தில் வந்து ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் இப்போ அஞ்சு லட்சமாக ஏதோ ஒன்று சொல்லி அந்த பிரச்சனை சம்பந்தமாக ஆளுங்கட்சியினுடைய அதுக்கு பொறுப்பாக இருக்கின்ற அஹ், அமைச்சர் அவர்களிடம் வந்து இது சம்பந்தமாக பேசினேன் அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அஹ், சொல்லியிருந்தார். இந்த விஷயங்கள் இப்படியே அஹ், பார்க்கின்ற பொழுது ந- டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சமூக ஊடகங்களில் அல்லது பொது வழியில் முன்வைத்த கேள் அஹ், கேள்வி என்னன்னு சொன்னால், நான் வந்து எப்படி என்னுடைய அரசல் அரசியல் பயணத்தை அஹ், பாராளுமன்றத்தில் வந்து கொண்டு போக வேண்டும், நாம் வந்து தமிழ் மக்களுக்கு சார்பாகவா அல்லது தமிழ் மக்களை சிங்களவர்களிடம் கொண்டு அஹ், சிங்களவர்களிடம் வந்து அவர்களை பற்றி எங்களுடைய பிரச்சனைகளை கொண்டு போய் சேர்ப்பதா அல்லது வந்து எப்படிப்பட்ட ஒரு அரசியலை நாம் கொண்டு நடத்த வேண்டும் அப்படின்ற விஷயத்தை வந்து கேட்டிருந்தார். இதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அவருடைய அரசியல் பயணம் தவறான விஷயம், அவர் அங்கே பேசுகிறார் இங்கே பேசுகிறார், ஆளுந்தரப்போட பேசுகிறார், அது மட்டும் இல்லாமல் நாமல் ராஜபக்சவோடு கூட்டு வைக்கிறார், இப்படி பல்வேறுபட்ட கருத்துக்களை வந்து தொடர்ச்சியாக அஹ், சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் அஹ், ராஜா ராஜபக்ச குடும்பத்தை ஆதரித்தார், அது மட்டும் இல்லாமல் அனுர திசநாயக்கவுடைய குடும்பத்தை ஆதரித்தார், அதுக்கு அது அப்புறம் அதுக்கப்புறமாக இப்போ இருக்கின்ற எதிர்க்கட்சி தலைவருடைய அஹ், கட்சியை ஆதரித்தார், அதுக்கப்புறம் ரணிலினுடைய கட்சியை ஆதரித்தார், இப்படி ஒவ்வொருவரையும் மாறி மாறி ஆதரி ஆதரிக்கிறார் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக ஊடகங்களில் கருத்து சொல்பவர்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களாக ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கார்கள். அதனால் வந்து டாக்டர் ராமநாதன் அவர்கள் சொன்ன விஷயம் என்ன சொன்னால், நீங்கள் எல்லாருமே சமூக ஊடகங்கள்லேருந்து ஒவ்வொரு உங்க உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் என்னுடைய அரசியல் பயணத்தில் வந்து நான் எப்படி நான் பயணிக்க வேண்டும் அப்படின்றத வந்து எனக்கு தெளிவுபடுத்துகின்ற வகையில் எனக்கு வந்து நீங்கள் அதனை வந்து ஒரு ஆலோசனையாக அல்லது ஒரு கருத்தாக வந்து பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அஹ், முன்வைச்ச ஒரு விஷயம் வந்து ச அஹ், காணக்கூடியதாக இருக்குது. சமூக ஊடகம் அல்லது அவருடைய வலையொலியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கருத்துக்களை வந்து அஹ், இன்று வந்து முன் வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்று டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து சமூக ஊடகம், அதாவது வந்து அவருடைய அஹ், சமூக ஊடகத்தில் வந்த பகிர்வை தவிர அவருடைய அஹ், பாராளுமன்றத்தில் வந்து அவர் பெரிய பேசிய விஷயங்களாக பெரிதாக இன்று ஒன்றுமே இல்லை. நாளை நாளை மறுதினம் அவருக்கு பாராளுமன்றத்தில் பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையா அப்படின்றத வந்து நாளை நாளை மறுதினம் தான் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் சம்பந்தமாக டாக்டர் ராமநாதன் அவர்கள் பொதுமக்களிடம் வந்து கேட்கப்பட்ட கேள்விகள் அல்லது இந்த அவருடைய அ, பாராளுமன்றத்தில் வந்து தான் எப்- தான் எப்படிப்பட்ட ஒரு அரசியலை செய்ய வேண்டும்னு சொல்லி அப்படி ஒரு கேள்வியை வந்து மக்களிடையே முன் வச்சிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் வந்து கொமெண்ட்ல வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இந்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.